Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு பரியாசக்காரர்கள் லட்சிய அடைவார்கள். அருமையானவர்களே, பரியாசக்காரர் லட்சிய அடைவான் என்று நீதிமொழிகளிலே சாலமோன் ஒரு வார்த்தை எழுதி வைக்கிறார். இன்றைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்கிற பெயரில் அநேகரை நாம் இன்சல்ட் செய்வது அல்லது ஏதோ ஒரு அவநிலையை பார்த்து அல்லது உடல் அமைப்புகளை பார்த்து நாம் நக்கல் செய்வது, ஏளனப்படுத்துவது, இதெல்லாம் ஒரு பரியாசம் என்கிற நிலைகளில் வரும். இது பக்தி விருத்திக்கு ஏதுவானது அல்ல. அருமையானவர்களே, நாம் ஜெபிக்கிறவர்கள், தேவ பிள்ளைகள் என்கிறவர்கள் மற்றவர்களை ஏளனம் செய்வதும் பரியாசம் செய்வதும் நல்லது கிடையாது. வேதாகமத்தை பொறுத்தவரை அப்படிப்பட்டவர்களை வேதாகமம் அருவருக்கிறது. இன்றைய கிறிஸ்தவ உலகத்திலும் இந்த பரியாச பேச்சுகள், ஏளன வார்த்தைகள் என்பது பழகி போன ஒன்றாக மாறி போய்விட்டது. அப்படி பேசுறவங்க கலகலப்பா பேசுறாங்க அப்படிங்கிற தவறான முடிவுகளுக்குள்ளாகவும் இந்த வருகிறார்கள். ஆனால் ஒன்று நன்றாக பார்க்க வேண்டும். கணவன் என்கிற விதங்களில் எப்பொழுதும் மனைவியை பரியாசம் செய்து கொண்டே இருப்பது, சமையலை பரியாசம் செய்வது, ஆடை ஆடை அணிகலன்களை பார்த்து பரியாசம் செய்வது, அவர்கள் குடும்பத்தினரை பரியாசம் செய்வது, இப்படி ஒரு அவல நிலையை துவங்குவது என்பது பெரும்பான்மையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறுகிறவர்கள், ஒரு பரிசுத்த ஆலயத்தில் தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு விசுவாசியாக இருக்கிற நபர்கள், உங்களை தயவு செய்து இந்த பரியாச காரியங்களிலிருந்து நீங்கள் விலக்கிக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் உங்களுடைய உயர்தரமான அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை, உங்கள் மதிப்பை இந்த பரியாசம் வெகு சீக்கிரத்தில் அதை உங்களுடைய உயர்ந்த நிலைப்பாட்டை குறைத்து விடுகிறது. அதோடு மாத்திரமல்ல, நாம் அந்த நேரத்தினுடைய மகிழ்ச்சிக்காக யாரோ ஒருவரை வைத்து பரியாசம் செய்து பத்து பேர் சிரித்து விட்டு போய்விடுகிறோம். ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட நபர் தன்னுடைய மனதிற்குள் செய்கிற விஷயங்கள், புழுங்குகிற ஒரு விஷயங்கள், வருத்தப்படுகிற ஒரு விஷயங்கள் நிச்சயமாகவே அது அநேகருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாம் சந்திக்கிற நண்பர்களை மகிழ்ச்சியாக பழகுங்கள், மகிழ்ச்சியாக பேசுங்கள். சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்கு நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. ஆனால் அதை அதை வேறு விதமாக பகிர்ந்து கொண்டு மனதுக்கப்படுத்துகிற நிகழ்வுகளில் யாரையாவது ஒரு நபரை பரியாசம் செய்வது என்பது ஆசீர்வாதத்துக்கு உரியது அல்ல. கல்வி பருவங்களில், கல்லூரி பருவங்களில் பார்க்கிற பொழுது பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் இந்த விஷயங்களை செய்து கொள்வதை கல்வி நிறுவனம் கூட தடை செய்யும். ஏவிடிசி என்பார்கள். வேற ஏதாவது முதல் நிலை, முதுநிலை மாணவர்கள், முதல் நிலை மாணவர்கள் என்கிற நிலைப்பாடுகள் வருகிற பொழுது அவர்களை கொண்டு இவர்கள் மகிழ்விக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கல்வி நிறுவனங்கள் கூட தடை செய்கிறது. ஏன்? ஒருவர் புண்படுகிறார், ஒரு மனம் புண்படுகிறது என்பது. ஆனால் வேதாகமம் எவ்வளவோ நம்மிடத்திலே சொல்லியும் இன்றும் இந்த ஆலயங்களில் பரியாசங்கள் இருக்கிறது. ஆராதனைகளில் சில கூட சில பரியாசமான வார்த்தைகளை பகிர்கிறதை பார்க்க முடிகிறது. பிள்ளைகள், பின்ன சின்ன பிள்ளைகள் வளருகிற பொழுதே நீங்கள் ஒரு பயபக்தியோடு பழக்கங்கள், ஒருவருக்கொருவரை ஏளனப்படுத்தி சந்தோஷப்படுகிற சிரிப்பை தயவு செய்து பிள்ளைகளுக்கு நீங்கள் தவிர்க்கும்படி சொல்லித்தர வேண்டும். அருமையானவர்களே, ஒரு முறையான வாழ்க்கையில் மகிழ்வோடு வாழ்வோம், ஆனால் மற்றவருடைய மனதை புண்படுத்தி வாழ வேண்டாம். ஆகவே கணவன் மனைவி என்கிறதில் முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மனைவியை நீங்கள் தரைகுறைவாக பேசி பத்து பேர் மத்தியில் சிரித்து மகிழ்வது, அல்லது கணவனுடைய சில பலவீனங்களை மனைவியை சொல்லி அதை சிரித்து மகிழ்வது, அந்த குடும்பத்தாரோடு இருக்கிறது ஆகிய காரியங்களை தயவு செய்து நாம் தவிர்ப்போம். மகிழ்ச்சியான வாழ்க்கை நம்மோடு துணையாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதமும் தொடரும். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். எங்களோடு கூட இணைந்திருங்கள். நல்ல தகவல்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு கூட இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய தகவல்களை, நீங்கள் விரும்புகிற விஷயங்களை அனுப்பித்தார்கள். பரிசீலனை செய்து அதையும் வீடியோக்காக உங்களுக்கு வெளியிடுவோம். அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.